இயக்குனர் கோபி நயினார் பெரியார் விருதை திருப்பி தருவதாக சொன்ன செய்தியை ஆசிரியர் கி. வீரமணி தம் பத்திரிகையில் பிரசுரித்திருக்கிறாரா என பார்த்தோம் தேடினோம். பிரசுரித்திருந்தால் தானே யோக்கியர். இதுவொரு சரியான நேரம் தங்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுக்க. குற்றமிருந்தால் தங்களை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு. தங்கள் மீதான விமர்சனங்கள் பல்கி பெருகிவிடாதபடி திருந்த ஒரு சந்தர்ப்பம். சீமான் குற்றம் சாட்டியதைவிட இயக்குனர் கோபி நயினாரின் குற்றச்சாட்டு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் சீமானுக்கு கூட சில திராவிடர் கழக மேல்மட்டங்கள் பதில் தந்தன. ஆனால் இவருக்கு? பதில் தர வக்கற்று போனார்கள் என சொல்லலாமா? தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. டிசம்பர் மூன்று இருபது நாள் விடுதலையில் ஆரிய தொற்று நோய்க்கு ஒரே மாமருந்து பெரியார் திராவிடம். இந்த தத்துவத்தை எங்கும் கொண்டு போய் சேர்ப்போம். என்கிற தலைப்பில் வந்த பேச்சில் கி. வீரமணி கூறியது சுயமரியாதை இயக்கத்தினுடைய ஆரம்ப பால பாடம் ஒரே வரிதான். திருந்து அல்லது திருத்து. ஒன்று நீங்கள் திருந்த வேண்டும். அல்லது அது தவறானால் எங்களை திருத்தட்டும். கி. வீரமணி அழகாக சொல்லுகிறார் ஒன்று நீங்கள் திருந்த வேண்டும் அல்லது எங்களை திருத்த வேண்டும். இப்போது இயக்குனர் கோபி நயினார் கூறியபடி கி. வீரமணி திருந்த தயாரா? இதே போல் பலமுறை கி. வீரமணி தாங்கள் திருந்த தயாராக இருக்கிறோம். தங்களை திருத்தத்தான் ஆட்களே இல்லை எனும் பொருள்பட பேசியிருக்கிறார். ஆனால் அத்தகைய பேச்சுக்களெல்லாம் வெற்று பகுமானத்துக்கானது. அதனால் தான் யாரேனும் தவறைச் சுட்டிக் காட்டினால் நாங்கள் இல்லையென்றால் நீங்கள் படித்திருக்க முடியுமா உங்களுக்கு இந்த வாழ்க்கையேது திராவிடத்திற்கு நன்றியுடன் இருக்க வேண்டாமா என சம்பந்தமில்லாமல் பேசி இருக்க இடமும் பிழைக்க வேலையும் தந்த எஜமானுக்கு விசுவாசமாக இரு என சொல்லும் ஆண்டையின் மறுவடிவத்தில் இருக்கிறார்கள். இவர்களெப்படி திருந்துவார்கள். ஒரு தவறை திருத்திக் கொள்ளவும் முதலில் அறிவு வேண்டும். தாம் தவறு செய்துள்ளோம் என்பதை ஒருவன் உணர்கிற அறிவை பெறும்போதுதான் அவன் திருந்துவதற்கான முதல் வாய்ப்பின் கதவு திறக்கப்படுகிறது.
இதுவரை தங்கள் தவறுகளை, முரண்பாடுகளை என்றேனும் தி. க ஆசாமிகள் ஒப்புக் கொண்டிருக்கிறார்களா? தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு முதலில் அவர்களுக்குள்ளதா? எவ்வளவுக்கெவ்ளவு முரண்பாடான முட்டாள்தனங்கள் அவர்கள் பகுத்தறிவில். ஏன் இதுவரை தங்கள் போலி பகுத்தறிவை விட்டொழிக்கவில்லை. பகுத்தறிவில் மட்டுமல்ல தி. க ஆசாமிகள் எந்த விஷயமெல்லாம் பேசுகிறார்களோ அந்த அனைத்து விஷயத்திலும் போலிகளாக. பித்தலாட்ட பேர்வழிகளாக தானே இருக்கிறிர்கள். திருந்துவதற்கான நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. சொந்த அறிவில் சிந்திக்கிறவனுக்கு தான் பிறர் சுட்டிக்காட்டும் தவறுகளை திருத்தி கொள்வதற்கான வாய்ப்புள்ளது. ஈ. வெ. ராமசாமி காட்டிய பாதையில் நடப்பதே பகுத்தறிவு. எனக்கு சொந்தப் புத்தி தேவையில்லை ஈ. வெ. ராமசாமி தந்த புத்தி போதும் என கூறும் கி. வீரமணி போன்ற மூளை மழுங்கி பேர்வழிகளிடம். ஐயா உங்கள் யோக்கியதையில் இது மாதிரியான தவறுகள் இருக்கிறது நீங்கள் போலியான ஆட்களாக இருக்கிறிர்கள் என சொன்னால். பெரியார் வந்து சொன்னால் தான் திருந்துவோம் என கூறக்கூடிய அடிமடையர்களாக அல்லவா இருக்கிறார்கள். கி. வீரமணி மட்டுமல்ல கொளத்தூர் மணி அப்படி தான். கொளத்தூர் மணி தம் பொன்மொழியாக உதிர்த்தது சட்ட விரோதமாகக் கூட நடந்து கொள். ஆனால் ஒருபோதும் நியாய விரோதமாக நடந்து கொள்ளாதே. அவரும் கி. வீரமணியை போல் வாய்ச்சொல் வீரர் தான். பெரும்பாலும் இப்போது தி. க ஆசாமிகள் மேல் வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு. சென்ற அ. தி. மு. க ஆட்சியில் சமூகநீதியை காக்க இருந்த சுறுசுறுப்பும். சுயமருவாதியும் தி. மு. க ஆட்சிக்கு வந்தபிறகு செத்துவிட்டதே ஏன். எந்த குற்ற விவகாரமாகட்டும் எருமை மாட்டின் மீது மழை விழுந்தது போல் தான் தி. க வினரின் புத்தியுள்ளதே. ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி தி. க ஆசாமிகள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என புரிய வைப்போம். சென்ற அ. தி. மு. க ஆட்சியில் அப்போதைய Kallakurichi A. Thi. Mu. Ka M. L. A. Prabhu, கல்லூரி மாணவியான கோவில் குருக்கள் மகளை சாதி மறுப்பு திருமணம் செய்திருந்தார். அப்போது அதற்கு பெண் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்லி கி. வீரமணியின் விடுதலை வாழ்க மணமக்கள் என்கிற தலைப்பில் அக்டோபர் ஏழு இருபது நாளன்று தலையங்கம் எழுதியுள்ளது. கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அ. தி. மு. க பிரபு தனித் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர். இவர் தான் காதலித்த சவுந்தர்யா என்னும் பார்ப்பன சமூகப் பெண்ணைத் அர்ச்சகரின் மகள் திருமணம் செய்து கொண்டார். மணமக்களை வாழ்த்துகிறோம். இது குறித்து வழக்கம்போல சமூக வலைதளங்களில் சர்ச்சைகள் வெடித்து கிளம்பியுள்ளன. இதில் வெடிப்பதற்கு என்ன இருக்கிறது. ஆணுக்கு இருபத்தொன்று வயதும் பெண்ணுக்கு பதினெட்டு வயதும் நிறைந்து விட்டால். சட்டப்படி அவர்கள் வாழ்க்கை இணையர்களாக ஆவதில் எந்தவித சட்டத் தடையும் இல்லை. என இன்னும் நீண்டு எழுதியது.
அன்றைக்கு வாழ்த்து தெரிவித்த கி. வீரமணி பத்திரிகை தலையங்கம், இந்த ஆட்சியில் தி. மு. க மந்திரியார் சேகர்பாபு மகள், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரை காதலிக்க, அது போலவே எதிர்ப்பு. அதிமுக தரப்பாவது இருந்த இடத்திலேயே இருந்து எதிர்ப்பை மீறி கல்யாணம் முடித்து கொண்டது. ஆனால் தி. மு. க தரப்பு மந்திரி சேகர்பாபு வீட்டு விவகாரத்திலோ, அவர் மகள் காதலனை அழைத்து கொண்டு ஊரைவிட்டு ஊர் ஊராய் சுற்றி, உயிரை கையில் பிடித்து, எங்களை பிரிக்க சதி நடக்கிறது, பொய்யான வழக்கு போட்டு என கணவனை சிறையில் தள்ள பார்க்கிறார்கள். முதல்வர் தலையிட வேண்டும் என காணொலியில் கதறினார். எதையும் சாதி பார்த்து விமர்சிக்கிற, ஆதரிக்கிற ஈரோட்டு கண்ணாடி அணிந்த கி. வீரமணி, முந்தைய திருமணத்திற்கு, வாழ்க மணமக்கள் என தலையங்கம் எழுதியது போல் இப்போது எழுதினாரா? எப்படி எழுதுவார்? தமிழகத்தில் இப்படியொரு சம்பவமே நடக்காதது போல், பெரியார் திடலில் பதுங்கி கொண்டார். இம்மாதிரியான விஷயங்கள் நடந்தால், அதை விமர்சிப்பதிலிருந்து தப்பி கொள்ளவே, பெரியார் திடலில் ஒரு பதுங்குகுழி உள்ளதாம். அதில் போய் ஒளிந்து கொள்வாராம். கீழ் வெண்மணி படுகொலையின்போது, ஈ. வெ. ராமசாமியே பதுங்கிய பதுங்கு குழியாம். பெருமையாக சொல்வார்கள் தி. க. வினர். இது போன்ற அயோக்கியத்தை கண்ணுற்று தானே, பெரியார் விருது வாங்கியவர்களும் விமர்சிக்கிறார்கள். கோவில் கோவிலாக மந்திரி சேகர்பாபு போவதை குற்றம் சொன்னவர்கள், அவர்கள் வீட்டு கலப்பு திருமணத்திற்கு எதிர்ப்பு எனும்போது, தங்களுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புடன் முக்காடிட்டு கொண்டார்கள். சாதி மறுப்பு திருமணத்தை ஆதரிக்கக்கூட, சம்பந்தப்பட்டோரின் சாதியை பார்க்கிற ஈனப்பிறவிகளெல்லாம், சாதி ஒழிப்பாளர்களாக வேசம் கட்டி கொண்டு இருக்கும்வரை, சாதி வெறி எப்படி ஒழியும்? ஒரு நேர்மையான காரணம், ஆசிரியர் கி. வீரமணியால் சொல்ல முடியுமா? அதிமுக பிரமுகர் விஷயத்தில் ஒரு மாதிரியும், தி. மு. க பிரமுகர் விஷயத்தில் ஒரு மாதிரியுமிருக்கிற தன் குணக்கேடான கேடு கெட்ட அறிவுக்கு. இந்த பெரியார் தந்த அறிவை வைத்து கொண்டு, சாதி ஒழிப்பு, சாதி மறுப்பு திருமணம் பற்றி பேசுகிறார்கள் என்பதோடு, இந்த பெரியார் தந்த யோக்கியதை அறிவை சொன்னால், வெங்காயங்களுக்கு கோபம் மட்டும் ஏன் வர வேண்டும். உதாரணத்திற்கு ஒரே ஒரு சம்பவம், ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லி இருக்கிறோம். இதே பிழையான அறிவு தான் எல்லா விஷயத்திலும். அவரவர்கள் தங்கள் பார்வையில் பிழையாகபடக் கூடியவற்றை எடுத்து தி. க. வினரை விமர்சிக்கிறார்கள். ஆனால் உண்மையை உணராத திராவிட தற்குறி பெரும்புள்ளிகள் கோபம் கொள்கிறது. கோபம் யாருக்கு வர வேண்டும், எல்லாவற்றிலும் சரியாக இருந்தும், ஒருவன் எரிச்சலுட்டினால் கோபம் வர வேண்டும். ஆனால் நீங்கள் எல்லாவற்றிலும் பிழையாக இருந்து கொண்டு கோபம் மட்டுமே வருகிறதென்றால், அறிவை திருத்திக் கொள்வதைவிட சிறந்த வைத்தியம் வேறில்லை.